தவமே ஜெயம். ஸ்ரீ வாராகி குருபீடம் அவர்களுக்கு வணக்கம். உள்ளே செல்லும் காற்று நுரையீரல் இதயம் வரை சென்று இயங்குவது சூரிய சந்திர நாடியில் இயங்குவது போல, அதே காற்று தொப்புள் வரை சென்று காற்று மூக்கின் வழியாக வெளியே செல்லாமல் அண்ணாக்கின் வழியாக மேலே செல்வது சுழுமுனை சுவாசம். நீங்கள் நினைப்பது போல் சுவாசம் முற்றிலும் நிற்காது. இங்கு மடைமாற்றம் தான் நடைபெறுகிறது. தோட்டத்தில் பாத்தி கட்டி தண்ணீர் மடை மாற்றம் செய்வது போல சூரிய சந்திர நாடியில் இயங்குவதற்கு பதில் சுழுமுனை நாடியில் இயங்குவது. இதில் என்ன வித்தியாசம் என்றால், சூரிய சந்திர கலையில் உள்ளே செல்லும் காற்று மூக்கின் வழி வெளியே செல்லும். சுழுமுனை சுவாசத்தில் உள்ளே செல்லும் காற்று மூக்கின் வழி வெளியே செல்லாமல் அண்ணாக்கின் வழியே சிரசுக்கு மேலே செல்லும். கர்ப்பத்தில் நாம் சுவாசம் செய்தது போல கர்ப்பத்தில் நாம் வாயால் எந்த உணவும் உண்ணவில்லை. தொப்பில் குடி வழியாக காற்றையும் நீரையும் மட்டுமே கிரகித்து கொண்டு வளர்ந்து வந்தோம். இதுதான் சிவநிலை, இதுதான் தவநிலை, முக்தி நிலை, ஞான நிலை. சூரிய சந்திர நாடியில் சுவாசம் உடலை வளர்க்கும். சுழுமுனை நாடியில் சுவாசம் சூட்சும தேகத்தை வளர்க்கும். அன்னமய கோஷத்தை தனியாக பிரிக்கும். இரண்டு உடலும் தனித்தனியாக இயங்கும். சுவாசிக்கும் காற்றின் அளவு குறையும். சுழுமுனை சுவாசத்திற்கு சூரிய சந்திர சுவாசத்திற்கும் இரண்டுக்குமே வெளிக்காற்று அவசியம். வெளிமூச்சு செல்வது நின்றுவிட்டால் அன்னமய கோஷம் உடல் போய்விடும். வாகனத்தை சிறிது நாட்கள் இயக்காமல் விட்டுவிட்டால் 10 நாட்கள் கழித்து பிறகு அது ஸ்டார்ட் ஆகாது. அதுபோல உடல் இயங்கும் சூரிய சந்திர சுவாசமும் வேண்டும். உடல் உயிர் இயங்க சுழுமுனை சுவாசமும் வேண்டும். இரண்டுமே வேண்டும். ஞானிகள் எல்லோருக்கும் உடல் சுவாசத்தை விட்டவுடன் உடலை விட்டுவிட்டு தான் போனார்கள். யாரும் உடலை எடுத்துக்கொண்டு போகவில்லை. ஏனென்றால் அந்த உடல் அவர் அல்ல, ஒளி தேகமே அவர். அதனால் ஒளி தேகத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு போனார்கள். உடல் உயிரல்ல, உயிரின் வடிவமும் உடல் அல்ல என்று தன்னுடைய புத்தகத்தில் ஆணித்தரமாக கூறியுள்ளார் சுந்தர். ஞானியை தேடாத ஞானத்தை தேடி என்ற புத்தகத்தில் வாசகமே இதுதான். உடல் உயிரல்ல, உயிரின் வடிவமும் உடலல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் தாரக மந்திரம். மூக்கின் உள்ளே செல்லும் காற்று ஆக்சிஜன், மூக்கின் வெளியே செல்லும் காற்று கார்பன் டை ஆக்சைடு. மூக்கின் வழியே உள்ளே சென்ற காற்று அண்ணாக்கின் வழியாக மேலே சிரசுக்கு சென்றால் அது ஹைட்ரஜன் காற்றாக மாறும். கடலில் முத்தெடுப்பார்கள். எந்தவித கருவியும் இல்லாமல் மூச்சு பிடித்து கொண்டு சுவாசம் செய்யாமல் 15 நிமிடம் 30 நிமிடம் வரை சுவாசம் செய்யாமல் கடலில் ஆழத்தில் சென்று முத்துச்சிப்பியை எடுத்துக்கொண்டு மேலே வந்துதான் சுவாசம் செய்வார்கள். இது மூச்சை அடக்க வைக்கும் பயிற்சி. மூச்சையே சுவாசம் செய்யாமல் அடக்க முடியாது. வாசியோகத்தில் இதுதான் நடக்கிறது. மூச்சை அடக்கி இருக்கும், அடக்க முடியாது. அடங்கி இருக்கும், அடக்க முடியாது. இந்த பதில் தெரியாமல் உலகமே விழித்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் நீங்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என்று இந்த உண்மையை உங்களுக்கு கூறுகிறார். தொப்பில் முதல் சிரசு வரை உள்ள நாடி சுழுமுனை நாடி. இந்த சுவாசம் செய்தால் பிராணமய கோஷம் செயல்பட்டு அந்த நாடி முழுவதும் காற்றால் நிரப்பப்பட்டு வாயுவாக வெளிவாக போகும். இந்த நாடிக்கு பெயர்தான் மூலாதாரம். மூலம் கணபதி என்று பெயர் வைத்தார்கள். பிறப்பின் முதல் நாடி கணபதிக்கு வயிற்றில் காற்று இருப்பதாக பெரிதாக வைத்து பிராணன் அதிகம் தரும் அரசமரத்தடியில் அமர வைத்தார்கள். சுழுமுனை சுவாசம் செய்தால் மூளைக்கு வேண்டிய பிராணசக்தி இந்த நாடியை தந்துவிடும். இதையே ஔவையாரும் கணபதியை புந்தியில் வைத்து தொழுதேனே என்று விநாயகர் அகவலில் குறிப்பிடுகிறார். சுழுமுனையில் சுவாசம் செய்தால் அந்த நாடி முழுவதும் காற்று நிரம்பி வழியும், அமுதம் கிடைக்கும், பசி எடுக்காது. சுழுமுனை சுவாசம் செய்து வந்தால் மரணம் வராது. சூரிய சந்திர கலையில் சுவாசம் மூடினால் மட்டுமே யமன் உயிரை எடுக்க முடியும். சுழுமுனை சுவாசம் சிவசுவாசம். இந்த சுவாசம் நடந்தால் யமன் உயிரை எடுக்க முடியாது. மார்க்கண்டேயன் சுழுமுனை சுவாசத்தில் தியானத்தில் இருந்தபோது யமன் உயிரை எடுக்க வந்தான். அதனால்தான் சிவன் யமனை காலால் உதைத்தார். என்மேலையா பாசக்கயிற்றை விரிக்கிறாய் என்று எட்டி உதைத்தார். என்மேலையா பாசக்கயிற்றை வீசுகிறாய் என்று. சூரிய சந்திர சுவாசம் உடல் சுவாசம், சுழுமுனை சுவாசம் உயிர் சுவாசம். ஒளி தேகம் கிடைக்கும், அமிர்தம் கிடைக்கும். தேவர்களை போல் உடல் இல்லாமல் ஒளி உடம்பில் வாழலாம். மூலாதாரி நாடி கணபதி, அதில் வாசிக்காற்று சிவம், அதில் கனல் வந்து சக்தி, அதில் தோன்றும் ஒளி முருகன். இதுதான் நம் குடும்பம். மனம் இறக்க முக்தி. ஆசைகள் அற்றபோது மனம் இறந்துவிடும். மனம் வாழ்வதற்கு ஆசைதான் செடிக்கு தண்ணீர் போல உதவுகிறது. பகவான் பிறப்பு நம் மீண்டும் பிறக்கக்கூடாது என்பதுதான். அதற்கு தான் அவர் நீங்கள் பிறவா நிலை அடைய உபதேசிக்க பிறப்பை எடுக்கிறார். அவர் தையல்காரர், உலகளந்த பெருமான். உங்கள் அனைத்து குணம் மனம் பார்த்து அதற்கேற்ப உடல், அதாவது சட்டை தைத்து கொடுப்பார். 18 வயது வந்துவிட்டால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று பொருள் அல்ல. 18 வயதுக்கு மேல் ஓட்டுநர் லைசன்ஸ், 18 வயதுக்கு மேல் ஓட்டு போடும் வயது என்று நிர்ணயிப்பது எதற்கென்றால் 18க்கு மேல் அவர்களுக்கு அறியும் திறன் வரும் என்பதற்காக தான். நீங்கள் 18 வயது வந்துவிட்டால் என் இஷ்டப்படி திருமணம் செய்து கொள்வேன் என்று நினைப்பதற்கல்ல. ஓட்டுநர் லைசன்ஸ் எடுக்க என்ன குரூப் ரத்தம் என்று சான்றிதழ் வேண்டும். எங்கேயோ சென்று 2 மாலை மாற்றிக்கொண்டு ஸ்டேஷனில் வந்து தாய் தகப்பனை தவிக்க வைத்துவிட்டு நீங்கள் செய்யும் செயல் ஒரு வியாதி உள்ளவர் செய்யும் செயலே ஆகும். மனநிலை பாதிக்கப்பட்டோர், ஹார்மோன்ஸ் பாதிக்கப்பட்டோர் செய்யும் செயல் இது. மாலையை மாற்றிவிட்டு ஒரு போட்டோவை எடுத்துக்கொண்டு தாலியை கட்டிவிட்டால் போதுமா? இத்தனை காலம் வளர்த்த தாய் தந்தைக்கு துரோகம் செய்துவிட்டு நீ மட்டும் வாழ்ந்துவிட முடியுமா? தாய் தகப்பனுக்கு சட்டம் எது என்று புரியாது. ஏதோ போலீஸில் சொல்கிறார்கள் என்று தலை கவிழ்ந்து சென்று வருகிறார்கள். 18 வயசுக்கு மேல் திருமணம் செய்து விட்டால் மட்டும் செல்லாது. அந்த ஆண் பெண்ணுக்கும் மனநிலை சரியாக உள்ளதா என்று சான்றிதழ் வேண்டும். உடல்நிலை சரியாக உள்ளதா என்று சான்றிதழ் வேண்டும். உடல் அந்த பக்குவ நிலம் வந்துவிட்டாதா என்று சான்றிதழ் அளித்தால் மட்டுமே அந்த திருமணம் செல்லும். இல்லையேல் அது செல்லாது என இனிவரும் பெற்றோர்கள் அறியவும் வரும் காலத்தில் பெண்களும் சரியில்லை, ஆண்களும் சரியில்லை, சட்டமும் அதற்கேற்ப இல்லை. அதனால் தாங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அமைதியாக வாழ்க்கை நடத்த இறைவன் அருள் புரிய வேண்டும். பரம்பொருளோடு நீங்கள் பரம்பொருளோடு இருக்க வேண்டும். பிரம்மத்தோடு இணைந்து பிரம்மத்தோடு செயல்படுங்கள். மனித உடலோடும் இந்த உலகத்தோடு உன் ஆசபாசங்களுக்கும் உட்படாதீர்கள். அதில் ஆட்படாமல் வாழ வேண்டும். நமது லோகம் பரலோகத்தில் இருக்கிறது என்று இயேசுநாதர் கூறுவதை இங்கே நினைவு கூறுகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.